இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச்ல எதை வேணாலும் என்னால் தாங்கிக்க முடியுங்க. ஆனால் முந்நூறு ரன் டார்கெட்டுக்குள்ள ஆஸ்திரேலியாவை சுருட்டணும் அப்படின்னா இந்தியா ஈஸியாக சேசிங் வின் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனசுக்குள்ளேயும் ஒரு விஷயம் தோண வச்சாங்க பார்த்தீங்களா இந்த இந்தியன் டீமு. அதை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாதுங்க. ஒரு எவ்வளோ பெரிய இந்தியன் டீமு ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்னை சேஸ் பண்ணும்போது எப்படியெல்லாம் விளையாடலாம், ஆனால் எப்படியெல்லாம் விளையாடக்கூடாதோ அந்த அளவுக்கு மோசமாக விளையாடினாங்க. ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் டீமு செகண்ட் இன்னிங்ஸில் செம்ம ப்ரெஷர் சுச்சுவேஷனில் ஒம்பது விக்கெட் போனதுக்கு அப்புறம் பத்தாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்பா அறுபத்தி ஒரு ரன் அடிக்கிறாங்க. ஆனா இந்தியன் டீம்ல அதே செகண்ட் இன்னிங்ஸ்ல முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரனை சேஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு அதுல பாதியான முப்பது ரன் கூட பார்ட்னர்ஷிப்ல வரல. அப்புறம் எப்படி இந்தியா வின் பண்ணும்? பேசாம கே எல் ராகுலே ஓப்பனிங் வந்திருந்தாவே குறைஞ்சது நாற்பது ரன் அடிச்சிருப்பாப்ல. அவரையும் ஓப்பனிங் வர விடாம ரோஹித் சர்மா ஓப்பனிங் வந்து தானும் அடிக்காம ஆல்ரெடி அடிச்சுக்கிட்டு இருந்த கே எல் ராகுலையும் அடிக்க விடாம அவர் ஒன்பது ரன் அடிச்சு அவுட் ஆகி கே எல் ராகுல் டக் அவுட், சோலி முடிஞ்சு. இந்த ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி மேல ஒட்டுமொத்த இந்தியாவும் எந்த அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தாங்களோ இதுக்கப்புறம் இவங்களெல்லாம் நம்புறது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வர வர நாளுக்கு நாள் மோசமாயிடுச்சு. ரோஹித் சர்மாவுக்கு எப்படி பால் போட்டாலுமே சரி, நீங்க என்னடா விக்கெட் எடுக்கிறது, நானே அவுட் ஆகி போறேன்னு சொல்ற மாதிரி போயிடறாப்புல. விராட் கோலிக்கு சும்மா அவுட் ஸ்விங் போட்டாலே போதும், இந்தா வாங்கிக்கோன்னு சொல்ற மாதிரி அவரும் அவுட் ஆகிட்டு போயிடறாப்புல. இந்த பவுலர் ஆகாஷ்தீப் விக்கெட்டை கூட கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேர் விக்கெட்டையும் அசால்ட்டா எடுத்துறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துல பண்ண பர்ஃபார்மன்ஸுக்கு இப்ப பண்றதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு இருபத்தி ஒரு வயசு பையன் தாங்க இந்த நிதிஷ்குமார் ரெட்டி. ஆனா அவர் கிரியேட் பண்ண இம்பாக்டை கூட இந்த டீம்ல இருக்கிற சீனியர் பிளேயர் யாருமே கிரியேட் பண்ணல அப்படிங்கறத நினைக்கும் போதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி ஓகே, எல்லாத்தையும் விட்டுறலாம். ஆனா அந்த பும்ரா என்ன பாவம் பண்ணாரு? ஒரு பதினோரு பேர் இருக்க டீம்ல பத்து பேர் மட்டும் அவங்க இஷ்டத்துக்கு ஆடும்போது இந்த ஒரு ஆள் மட்டும் எப்படி இந்தியா டீம் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து விளையாடுறாரு. மனுஷன் கடைசி நாலு டெஸ்ட்ல மட்டும் முப்பது விக்கெட் எடுத்து வச்சிருக்காருங்க, வேற லெவல். ஆனா அதே டீம்ல பல பெஸ்ட் பேட்ஸ்மேன் இருக்கும்போது அவங்களுடைய நாலு டெஸ்ட்லையும் ஆவரேஜ் கூட முப்பது ரன் வரல. ஒரு தனியாளா பும்ரா எவ்வளவுதான் கஷ்டப்பட முடியும் சொல்லுங்க? இந்தியா தோத்தது கூட வருத்தமா இல்ல, ஒரு மனுஷன் தனியா இவ்வளோ எஃபர்ட் போட்டோம் யாருமே சப்போர்ட் பண்ணாம அப்படியே விட்டுட்டீங்களே நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அவ்வளவுதான் இந்தியா இனிமே இதுக்கப்புறமும் டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கெல்லாம் போகும் அப்படின்ற கனவை தூக்கி போட்டு எல்லாரும் போக வேண்டியதுதான். எப்ப நம்ம இந்தியன் டீமுக்கு ஐபிஎல்ல வச்சு ஆள் எடுக்கிறதையும் ஐபிஎல்ல வச்சு கோச் எடுக்கிறதையும் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்பவே இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு சரிவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை மறுக்கவே முடியாது. ஒரு காலத்துல இந்தியன் கிரிக்கெட் டீம்னாவே டெஸ்ட் எப்படி விளையாடுவாங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இப்ப விளையாடுறத பார்த்தா மனசு அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்குது. ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச நாலு டெஸ்ட் மேட்ச்ல ஆஸ்திரேலியா ரெண்டு வின்னு, இந்தியா ஒன்னு வின்னு, ஒரு மேட்ச் ட்ரா. அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்ல என்ன நடக்க போகுது, அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரெல்லாம் டீம்ல இருப்பா இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறதா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.